பார்த்தீங்களா? இதுலேருந்து என்ன ஆகும்னு சொன்னால் இது அடிக்கும், அலாரம் அடிக்கும், அலாரமும் அடிக்கும், வைப்ரேட்டரும் வரும். ஒரு 10 நிமிஷம் சொன்னேன், 10 நிமிஷம் தர முடியாது, 5 நிமிஷத்தில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. பாருங்க, அல் தஜாஜ் வந்திருக்காமா, ரைட் சைடில் இருக்கா அல் தஜாஜ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்துல்லா ஒன்று வந்து ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இன்றைக்கி உள்ள பொழுது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஸ்கூல் போகல, அப்துல் போகல பார்த்துவாங்க ஸ்கூலுக்கு. அதனால் நேற்று வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி தான் ஸ்கூல் போயிருக்கான். நேற்று காலையிலேயே நம்மளை கூப்பிட்டு போயிட்டு, ஏன் ஸ்கூலுக்கு நேற்று போகலன்னு தெரில. அதாவது நேற்று காலையிலேயே நம்மளை எழுப்பி கூப்பிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறக்காண்டி போனான். அதாவது அவனுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்லாம் வாங்குறக்காண்டி போயிருந்தான். ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வாங்கிட்டு ஷூலாம் வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதே ட்ரெஸ்ஸை நம்ம நேற்று வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இன்றைக்கி ஸ்கூல் போயிருக்கான். அந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் ஸ்கூல் போயிருக்கான். அவன் பெட்ரோல் பங்க் வந்திருக்கோம். பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெட்ரோல் போட்டாச்சு. பெட்ரோல் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு காலையில் சாப்பாடுக்கு சாமலி வாங்கணும். சாமலி வாங்குறதுக்காக நம்ம இப்போ ஜுமேரா வந்திருக்கோம். ஜுமேராக்குள்ளே போயிட்டு ஒரு 50 ஹலாலாவுக்கு இது வாங்கிட்டு வருவோம். அது என்ன, சாமலி வாங்கிட்டு வருவோம். சாமலி வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி நமக்கு இது இன்றைக்கி காலைல சாப்பாடு அதுதான். இன்றைக்கி அதான் ரெடி பண்ணி சாப்பிட்ணும். அந்த இடத்துல ஜுமேராவுக்கு வந்துட்டோம். நம்ம உள்ளே போயிட்டு அந்த சாமலி வாங்கிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதாவது 100 ஹலாலா 50 பைசா, நம்ம ஊர் காசுக்கு 50 பைசான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு இங்கே 100 ஹலாலாவுக்கு வாங்கியிருக்கோம். ஓகேயா? இப்போ வந்து இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு இதை வந்து காலைல சாப்பாடு ரெடி பண்ணி தருவாப்பில், சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல இந்த நேற்று வந்து பார்த்திங்கன்னா லூலில் வந்து ஆயில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க லூலில். அது இப்போ போடுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கான்னு தெரில. ஏன்னா ஒய்ஃபு வந்து போகணுன்னு சொன்னாப்புலன்னா லூலுக்கு போய் அந்த ஆயில் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நம்ம லூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஓகே, நேற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நம்ம அப்துல் வந்து ஒரு வேலை பார்த்து விட்டான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, காலையிலேயே, அதாவது நான் ஸ்கூல் போகாமல் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து காலையிலேயே எழுப்பிட்டான். எழுப்பி வந்து இந்த மாதிரி கடைக்கு போகணும் அப்படின்னு சொன்னோடனே நான் சரின்ட்டு கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து அப்புறம் பனியனு, அப்புறம் ஷூ, புது ஷூ, புது பனியனு, அப்புறம் சாக்ஸ் சிக்ஸ் எல்லாமே வாங்கினான். வாங்கினான்னா பார்த்தீங்கன்னா ஒரு 220 ரியால் பில்லு வந்துச்சு. வாங்கிட்டு வந்துட்டான். இவன் என்ன செஞ்சிருக்கான், அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் வந்து வாங்கினான் போல இருக்குது. அவங்க அப்பாட்ட வந்து சொல்லாமல், அவங்க அப்பா ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் அவங்க அப்பாட்ட சொல்லலை போல இருக்கு. இவன் சொல்லாமையே இவன் வந்து வாங்கிட்டான். நானும் காசு கொடுத்துட்டு போயிட்டேன். அவன் வீட்டுக்கு போயாச்சு.
அவனும் போயிட்டு வீட்டில் போய் உட்காந்தான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப நேரம் கழித்து எனக்கு வந்து ஆமாம், நாங்கள் வாங்கின காலையில் இவர் மத்தியானத்துக்கு மேலே எங்கள் ஓனர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பக்காலாவில் நீங்கள் என்ன வாங்கினீங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்காப்புல. பக்காலா இல்லையா, பக்காலாவில் நான் ஒன்றுமே வாங்கலையே அப்படின்னு. உடனே இல்லை காலையில் வாங்கியிருக்கீங்களா என்னமோ வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே எனக்கு ஞாபகம் இல்லை, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேன்ட்டு. அப்புறம் பக்கத்தில் ஒய்ஃப் இருந்தாப்புல, அப்புறம் ஒய்ஃப்ட்ட கேட்டேன், நான் பக்காலாவுக்கு போனேன் அன்னைக்கு காலைல அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஒய்ஃப் சொன்னாப்புல, நீங்கள் பக்காலாவுக்கு போகல, அந்த அவனை அப்துல்லா கூப்பிட்டு நீங்கள் எதுக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, அவனுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தீங்கல்ல அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் பிறகு நான் சொன்னேன், ஆமாம் ஆமாம் உங்கள் மகனுக்கு தான், அவங்க மகன் தான் போய் வாங்கினாப்புல, இந்த மாதிரி கடையில் போய் அந்த ஷூலாம் வாங்கிட்டு வந்தாப்புல, ஷூ பனியன்லாம் வாங்கிட்டு வந்தாப்புல அப்படின்னு. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி சரின்னு சொல்லிட்டார். அப்படியா சரின்னு சொல்லிட்டார். அப்புறம் அதுக்கப்புறம் பிறகு என் ஒய்ஃபை அனுப்பி அந்த பையன்கிட்ட பில்லு இருக்கும், நம்ம பேசிட்டே ரூமுக்கு வந்துட்டோம். அப்புறம் அந்த பையன்கிட்ட வந்து பில்லை வாங்கிட்டு, அதுல்கிட்ட பில்லை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் ஓனர்கிட்ட கொண்டு கொடுக்க சொன்னேன். அந்த பில்லை கொண்டு அவர்கிட்ட அந்த பையன்கிட்ட வாங்கி கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பிறகு என் ஒய்ஃப் போய் அந்த பையன்கிட்ட பில்லை வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் ஓனர்கிட்ட போய் கொடுத்துருக்காப்புல. ஓனர்கிட்ட போய் கொடுத்ததுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை நான் கேட்டேன் இந்த மாதிரி மாமா வந்து ஜாமான், அதாவது மேடம் வந்து ஜாமான் ஏதாவது வாங்கணும்னு சொன்னாங்க போல இருக்குது கடையில். கடையில் ஜாமான் வாங்கணும்னு சொன்ன உடனே இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன காலையில் தானே 220 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, அப்புறம் என்ன ஜாமான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. உடனே நம்மளுக்கு கடிச்சு கேட்டாப்புல. நான் அதனால தான் கேட்டேன், மாமா வந்து இந்த மாதிரி ஜாமான் வாங்கணும்னு சொன்னாப்புல, அதனால தான் நான் கேட்டேன், யார் வாங்கணும்னு கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இருக்காரு. பிறகு ஒய்ஃப் போய் பில்லை கொடுத்துட்டு வந்துட்டாப்புல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஆயில் வாங்க வேண்டிய கொஞ்சம் ஆயில் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ஆஃபரில் போட்டிருக்கும் போது தான் வாங்கியிருந்தோம். ஆயில் லுல் ஆஃபர் போட்டிருந்தாங்க, அப்போ தான் நான் வாங்கியிருந்தோம் பார்த்துவாங்க. அதே மாதிரி இப்போ நேற்று ஆஃபர் போட்டிருந்தாங்க, அது இன்றைக்கி இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நேற்றே பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இப்போ இந்த இதுக்கு போனோம்னா இறால் வாங்க போயிருந்தோம் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா அப்போவுமே ஆயிலுக்கு நிறைய பேர் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஆயில் ஆஃபரில் எதுவும் வந்திருக்கான்னு சொல்லி நிறைய பேர் ஆயில் காண்டி வந்து நிறைய பேர் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் போய் பார்த்துருக்கும் போது அன்றைக்கி ஆஃபர் எதுவும் இல்லை. இப்போ நேற்று எனக்கு மெசேஜ் வந்துச்சு, லூல்லேருந்து மெசேஜ் வந்துருந்துச்சு, இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி. அதனால் நேற்று போட்ட ஆஃபரு இன்றைக்கி நமக்கு கிடைக்குதான்னு தெரில. சொல்ல போகிறா இருந்தால் போயிட்டு பார்த்துட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாமான் வந்து ரெடியாகி வந்திருக்கு சாப்பாடு. அது போக பிளாக் டீ வந்திருக்கு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல வேலைகள் இருக்குது. நான் அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டு போகிறோம். அதாவது இப்போ ஒரு 2-3 இடத்துக்கு வேலை சொல்லியிருக்காங்க, அதாவது ஜாமான் வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போவோம் பார்த்தீங்களா, நம்ம அந்த பாதாம் பேஸ்ட்டு இல்லை பாதாம் வந்து பவுடர் வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு நம்ம மாமா நூறா அந்த ஹோட்டல் பக்கத்தில் அங்கே போகணும். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம இதில் போவோம், ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட் போவோம். ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு அப்புறம் நம்ம இப்போ நம்ம இது உள்ளே போய் நம்ம என்ன ஜாமான் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து ஒய்ஃப் வந்து ஜாமான் எடுத்துகிட்டு இருக்காப்புல. ஓகே, நம்ம அப்படியே என்ன ஜாமான் வாங்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே பில்லை போட்டுட்டு போக வேண்டியதான். இப்போ என்ன எடுத்துருக்காப்புல அப்படின்னு சொன்னால் பழங்கள் எடுத்துருக்காப்புல, வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாம் எடுத்துருக்காப்புல. என்ன இதுதான் மிஷினும், அந்த பாதாம் அரைக்கிற மிஷின் இல்லையா? இதுதான் பாதாம் அரைக்கிற மிஷின் இருக்கு இல்லையா? இது இல்லாமல் அரைச்சி என்ன பண்ணுச்சுன்னா பேஸ்ட்டாகி வரும். ஓகே, பாதாமு, அப்புறம் இது என்ன வேர்க்கடலை, இது வேர்க்கடலை, அது போக பட்ரு, இது வந்து என்னது முந்திரி, இதுவுமே வேர்க்கடலை தான், இதுவுமே வேர்க்கடலை, இதுவுமே வேர்க்கடலை, இது வந்து முந்திரி, இது வந்து பாதாம். இந்த பாதாம் பேஸ்ட்டுக்கு தான் இப்போ கப் எடுத்து வச்சுருக்காப்புல. இதில் வந்து பேஸ்ட் வரும், நான் காமிக்கிறேன். இது ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். பார்த்தீங்களா, அரைச்சி பேஸ்ட்டாகி வரும் பாதாம். இந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாதாம் இருக்கா, அரைச்சி பேஸ்ட்டாகி வருதா? இது நமக்கு தக்கன பிடிச்சிட்டு நமக்கு அந்த வெயிட்டு போட்டு அப்படியே காசு பில்லு வந்துடும். ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது, வேறு என்ன இது உள்ளே வந்து நிற்கமா. இப்போ நம்ம ஜாமான் வாங்கிட்டு மொத்தமாக எல்லா ஜாமானையும் வாங்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜாமான்லாம் வாங்கியாச்சு. தெரியுதா? எல்லா ஜாமானும் வாங்கிட்டாங்க. அவங்க சொன்ன ஜாமான்லாம் லிஸ்ட்டு போட்டு வந்திருந்தாப்புல. லிஸ்ட்டு போட்டு வந்து எல்லா ஜாமானையும் எடுத்து வண்டியில் வச்சாச்சு. இப்போ இதை கொண்டு போயிட்டு அப்படியே பில்லை போட்டுட்டு அப்படியே அடுத்த வேலையை நோக்கி நம்ம கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பாதாம் அது பவுட்ரு வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம். பாதாம் பவுட்ரு வாங்குற இடத்துக்கு இந்த ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த பில்டிங்கு. இது வந்து ஒரு நம்ம ஊரில் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வரிசையாக கடைகள் இருக்கும் இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்க, இதான் மாமா நூரா ஹோட்டலு. ஓகே, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக தெரியுதுல்ல, இது ஹோட்டலு. நம்ம அப்படியே போனோம்னா இந்த இருக்கு பாருங்க ரைட் சைடில் அல் சவாதியா மேலே இருக்கு இல்லையா, அல் சவாதின்னு போட்டிருக்கு இல்லையா, அதுதான் அந்த கடை, பாதாம் பொடி வாங்குற கடை. இங்கே போய் நம்ம பொடி வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து லூலு மார்க்கெட் வந்துட்டோம். இப்போ வண்டி பார்க்கிங்லாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு என்ன வாங்கலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஆயில் செக்ஷன் வந்தாச்சு. இப்போ ஆயில் செக்ஷன் வந்தாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று சொன்னோம் இல்லையா ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி, இந்த இதுதான் ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, இந்த இடத்துல ஹலா இந்த இதான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் எடுத்துட்டாங்க. இப்போ ஆஃபர் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதே ரேட்டில் போட்டிருக்காங்க. அதாவது 32 ரூபா 95 பைசா தான் இதோட ரேட்டு. இதைத்தான் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா 15 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு ஆயில் சேர்த்து 15 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. ஆனால் இதோட உண்மையான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 32 ரூபா 95 பைசா. இன்றைக்கி ஆஃபர் இல்லை, எடுத்துட்டாங்க. ஆனால் சரி ரைட், நம்ம எதுக்கும் ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம இதை எடுத்து இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். இதை எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா என்னமோ ப்ரொமோஷன் ஆஃபர்னு சொல்லி போட்டுட்ருக்காங்க. இப்போ 19 ரூபா 95 பைசாவுக்கு போட்டுருக்காங்க இந்த ரெண்டும் சேர்த்து. ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 32.95. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் 19 ரூபா 95 பைசா அப்படின்னு சொல்லி காமிக்குது இந்த ஆயில். இப்போ நம்ம இதில் ஒன்று இப்போ ரெண்டு எடுத்துருக்கோம். இதில் இப்போ நம்ம அங்கே போய் பில் போடுற இடத்துல போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியும். போய் பார்ப்போம். ஓகே. ஆனால் நம்ம நேற்று வந்தோம்னா வச்சுக்கோங்கன்னா நம்ம 15 ரூபாய்க்கு வந்துடலாம். இதே ஆயிலை நம்ம 15 ரூபாய்க்கு வாங்கி வந்துடலாம். இந்த ரெண்டு ஆயிலும் சேர்த்து 15 ரூபாய்க்கு வாங்கி வந்துடலாம் நேற்று வந்திருந்தோம்னா. சரி, நம்ம இன்றைக்கி ஒரு நாள் கழிச்சு வந்ததுனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5 ரூபா எக்ஸ்ட்ரா, 5 ரியால் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. அதான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் கரெக்டாக போடக்கூடிய நேரத்தில் வந்துடணும். கரெக்டாக ஆஃபர் போடக்கூடிய நேரத்தில் வந்தோம்னா நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அதை எடுத்திருந்தோம்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ விழுந்திருக்கும் பார்த்தீங்கன்னா 15 ரூபா அடிக்கும் போது 7.50 விழுந்திருக்கும். 7 ரூபா 50 பைசா 50 ரியால், இல்லை 7 ரியால் 50 ஹலாலா. அதெல்லாம் நேற்று வாங்கியிருந்துருக்கலாம். இன்றைக்கி வந்து வாங்கினதுனால இன்றைக்கி 10 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. சரி, வேறு வழி இல்லை, வாங்கிடுவோம். ஏன்னா 10 ரூபாய்க்கு குறைஞ்சி 10 ரூபானாலுமே நல்ல ஒரு ப்ரைஸ் தான். இப்போ நம்ம தனியாக வாங்குறா இருந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, இப்போ எவ்வளவு 18 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 அந்த மாதிரி ப்ரைஸில் வரும். இப்போ நம்ம 10 ரூபானா நல்ல ப்ரைஸ் தான். சரியா? அதனால் இப்போ நம்ம 2 பீஸ் வாங்கியிருக்கோம். அதில் பார்ப்போம் அவங்க பில் போடுற இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து மீன் செக்ஷனுக்கு வந்துட்டோம். மீன் செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதாக இருக்கு இல்லையா? இது சுல்தான் இப்ராஹிம் சுமால் 6 ரூபா 90 பைசாக்கு. நேற்று ஆஃபர் இல்லை, இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் சின்ன மீனாக இருக்குது. சங்கரா மீன் சிறுசாக தான் இருக்குது. சரி, வேறு வழி இல்லை, இதை வாங்கிட்டு போவோம். ஓகே, 6 ரூபா 90 பைசாவுக்கு ஒரு கிலோ வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி மீன் குழம்பு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்படியே கிளம்பியாச்சு. அதில் உள்ள ஜாமான் வாங்கியாச்சு. இப்போ நம்ம அப்படியே கிளம்புவோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு ரூம் போயிட்டு, ஏன்னா காலையிலே சாப்பிட்டோம் நம்ம, அந்த சாம்பல் சாப்பிட்டோம் இல்லையா? இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா சமையல் வந்து ஆக்கணும். சமையல் வந்து ஒய்ஃப் தான் ஆக்குவாப்பில். நம்மளுக்கு என்ன வேலை அப்படின்னா போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் எடிட் பண்ண வேலை இருக்குது. அந்த எடிட்டிங் கொஞ்சம் பண்ணிவிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓனர் ஃபோன் பண்ணுவாங்க. ஓனர் ஃபோன் பண்ணாங்கன்னா அப்துல்லா போய் கூப்பிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்தாச்சு. அதாவது இப்போ போய் அவங்களுக்குலாம் ஜாமான் வாங்கிட்டு நம்ம லூலுக்கும் போயிட்டு எல்லாம் நமக்கு உண்டான ஜாமான்லையும் வாங்கிட்டு இப்போ தான் வந்து நிற்கிறேன். இப்போ இதில் என்ன ஒரு இதாகி போச்சுன்னு சொன்னால், ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாகி போச்சு. ஏன்னா நம்ம வாங்கினோம் இல்லையா, நம்ம லூலில் போய் அந்த ஆயில் வாங்கினோம் பாருங்கள். அதாவது ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்ம போனோம். ஆஃபர் போட்டிருந்தாங்க. நம்ம போன நேரத்தில் ஆஃபர் இல்லை. ஆஃபர் இல்லைன்னொடனே நம்ம அதை ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஆஃபர்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. அதில் சரி அப்போ நான் போய் பார்த்ததில் அது 15, நேற்று 15 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க, இன்றைக்கி அது 20 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. சரி வேறு வழி இல்லை, ஆஃபர் தான் இல்லையே, அப்போ நம்ம இருக்கிறத வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு 20 ரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டோம். ரெண்டு பீஸ் வாங்கினோம். ஒரு பீஸுக்கு 5 ரியால் போனால் கூட, அதாவது நேற்று வாங்கினா 15, இன்றைக்கி வாங்கினா 20 ரூபாய்க்கு வாங்கினோமா. அப்புறம் 5 ரியால் ஒரு பீஸுக்கு வந்து 5 ரியால் எக்ஸ்ட்ரா போகுதா, அப்போ நம்ம ரெண்டு வாங்கினோம். ரெண்டு வாங்கினதில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 ரூபா அதில் போச்சு. அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து வீட்டு பக்கத்தில், கரெக்டாக வீட்டு பக்கத்தில் வாரேன், திருப்பி எனக்கு லூல்லேருந்து மெசேஜ் வருது. லூல்லேருந்து மெசேஜ் வருது என்னன்னா, நாளைக்கு ஆஃபர் போடுறதாக, நாளைக்கு 27ஆம் தேதி ஆஃபர் இருக்குது, இதே எண்ணெய் இதே ஆயிலு அதே ரேட்டுக்கு 15 ரூபாய்க்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆஹா, நம்ம இப்போ அப்படின்னா 5 ரியால், நம்ம 5 5 10 ரியால் நமக்கு வேஸ்ட்டாக போயிட்டு என்ன செய்யறதுன்னு சொல்லி பார்த்துட்டு யோசனை பண்ணேன். சரி ஒரு வழி இல்லை, அப்போ அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு நேராக ஒரு திருப்பி பிடிச்சிட்டேன். நேராக போய் லூலில் போயிட்டு அதை போய் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அந்த நம்ம வாங்கிட்டு வந்த ரெண்டு பீஸுமே ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ரிட்டர்ன் பண்ணி காசை வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு காலையில் போய் அந்த ஆஃபரில் போய் நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு 10 ரூபா மிச்சம் இல்லையா, நாளைக்கு வாங்கினா நமக்கு 10 ரூபா மிச்சம். இன்றைக்கி எதுக்கு போட்டு அந்த 10 ரூபா ஏன் வேஸ்ட்டு ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ரெண்டாவது தடவை போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். கொடுத்துட்டு வந்து வர்றதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 11:32 ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு இப்போ இன்னும் எவ்வளோ நேரத்தில் ஃபோன் வருதுன்னு தெரில. ஏன்னா அப்துல்ல போய் கூட போகணும் இல்லையா, ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணோடனையும் அப்துல்ல போய் கூட போயிடலாம். அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஓனர் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஓனர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அப்துலுக்கு வந்து ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, போய் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 12:11. இப்போ போவோம், போயிட்டு அவனை கூப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அப்துல்லை கூப்பிட்டு வந்தோம். அப்துல்லை கூப்பிட்டு வந்து ரூமில் இருந்தோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் அடித்தாங்க மேடம். ஃபோன் அடிச்சுட்டு இந்த மாதிரி நான் வந்து ஆஸ்பத்திரி போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு இப்போ ஆஸ்பத்திரி வந்திருக்கிறோம். இப்போ அடுத்தாப்புல இவங்க ஆஸ்பத்திரி போயிட்டு இப்போ வேறு எங்கேயும் போகிறாங்களா இல்லைன்னா நேராக ரூம் போகிறோமான்னு தெரில. உள்ளே இப்போ தான் இறக்கி விட்ருக்கேன், உள்ளே போயிருக்காங்க. வரட்டும், வந்ததுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு. மேடத்தை கொண்டு வந்து விட்டாச்சு. மேடம் உள்ளே போயிட்டாங்க. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா 2:51 ஆயிடுச்சு. இப்போ நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு சாப்பாடு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு ரெடி ஆயிருக்கு. இன்றைக்கி மத்தியான சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒயிட் ரைஸு நம்ம வீட்டில். அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லையா சங்கரா மீன், அந்த சங்கரா மீன் குழம்பு இன்றைக்கி நம்ம வீட்டில்.
இது இருக்குன்னு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு மீன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல, பொரிச்சு வச்சுருக்காப்புல ஜம்முன்னு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். அது போக ஆனியன் இருக்குது. நமக்கு இதான் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து இப்போ லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அதாவது ஒரு ஹோட்டலுக்கு. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து அனஸ் ரோட்டில் இருக்குது. அனஸ் ரோட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ அந்த அனஸ் ரோட்டை வந்து எப்படி பிடிக்க போகிறோம்னா, இப்போ நம்ம இதில் என்ன கிங் ஃபகத் ரோட்டில் போயிட்டு கிங் ஃபகத் ரோட்டில் ஒரு யூட்டனை போட்டு அப்படியே அந்த ரைட் சைடில் திரும்பினா, ரைட் சைடில் திரும்பி போனோம்னா நம்ம அனஸ் ரோட்டை போய் பிடிச்சிடலாம். ஓகே, இப்போ அனஸ் ரோட்டில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. இது வந்து காஃபி கடை கிடையாது, இது வந்து ஒரு ஹோட்டல். இதுதான் ஹோட்டல். இப்போ நம்ம போகிறோம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹோட்டல். ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த காஃபி கடைக்கு போகிறோம் பாருங்க, அதையுமே ஹோட்டல் தான் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த ஹோட்டலுக்கு போய் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு அவங்க படம் அனுப்பியிருக்காங்க, என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு படங்கள் அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து சாப்பாடும் ஜூஸும் அப்படின்னு சொல்லி அதில் இருக்குது, அந்த படத்தில் இருக்குது. ஓகே, இப்போ அந்த கடைக்கு நம்ம ஏற்கனவே போயிருக்கோம், இதை காமிச்சிருப்பேன் நான், இந்த ஹோட்டலையும் நான் காமிச்சிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இதுதான் அந்த ஹோட்டல் விஸ்டர். ஓகே, அந்த ஹோட்டல் பேர் விஸ்டரு. இந்த ஹோட்டல் தான் நம்ம வந்திருக்கோம். உள்ளே வந்து லேடிஸ்லாம் நிற்பாங்க. அந்த நம்ம உள்ளே போக முடியாது, நம்ம உள்ளே போய் எடுக்க முடியாது. ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு அவங்க லேடிஸ் இல்லைன்னா நம்ம எடுப்போம். நம்ம உள்ளே போய் உங்களை ஆர்டர் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்களா நம்ம கடைக்குள்ளே இருக்கோம். நம்ம ஆர்டர் போட்டாச்சு. இந்த இடத்துல பில்லை பாருங்கள், 29 ரியாலுக்கு ஆர்டர் போட்டிருக்கு. ஓகே, கடையை பாருங்கள். அதாவது இப்போ ஏதோ எனக்கு ஒரு ஆஃபர் மாதிரி ஓடுதுன்னு நினைக்கிறேன். இந்த பொம்மை பொம்மையாக வரைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பொம்மை இதுலேயே அந்த அந்த பொம்மை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, அந்த மாதிரி ஏதோ ஆஃபர் இருக்குது ஒரு. இந்த சின்ன பிள்ளைகள்லாம் வந்து இதுதான் வந்து இப்போ நான் நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா 2-3 பிள்ளைகள் இதுதான் வந்து இந்த டைப்பில் உள்ள ஐஸ்கிரீம் தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க அந்த பிள்ளைகள்லாம். ஓகே, கடையை பாருங்கள், செமையாக இருக்குல்ல. இதுதான் அவங்க எம்பளம், இந்த கடையோட எம்பளம். ஓகே, விஸ்டர் எம்பளம். இந்த பாருங்க, இந்த பொம்மை இருக்குல்ல பாருங்க. இந்த பொம்மையும் இந்த பொம்மை டைப்லையும் நான் இப்போ அப்பளம் காமிச்சல அந்த பொம்மை டைப்லையும் அது இது மாதிரி வச்சு டாய்ஸ் மாதிரி வச்சு அவங்க ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, I love Wister. Okay, கடை பேரில் வச்சு ஜம்முன்னு எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கா? கடை செமையாக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, நான் சொன்னல அந்த ஐஸ்கிரீம் மாதிரி சொன்னால இந்த இருக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, அந்த டப்பாவில் வச்சு தான் கொடுக்குறாங்க. ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம நேரத்தில் ரெடி ஆயிரும். இந்த இருக்க இந்த டோக்கன் மாதிரி இருக்குது, இந்த கையில் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ரெடி ஆன உடனே நமக்கு இதுலேருந்து அலாரம் சவுண்டு வரும். இது வந்து வைப்ரேட்டும் ஆகும், இதுலேருந்து சவுண்டும் வரும். வந்துச்சுன்னா ரெடி ஆகிட்டுன்னு சொல்லி அர்த்தம். ஓகே, நம்ம அப்படியே வாங்கிட்டு இப்போ நம்ம இதை வாங்கிட்டு நம்ம காரில் கூட போய் உட்காந்துக்கலாம். ஏன்னா காரில் போய் உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுலேருந்து என்ன ஆகும்னு சொன்னால் இது அடிக்கும், அலாரம் அடிக்கும், அலாரமும் அடிக்கும், வைப்ரேட்டரும் வரும். வந்துச்சுன்னா நம்ம அப்படியே வந்தோடனே வாங்கிக்கலாம், ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். ஓகே, அதுக்காண்டி இதை கொடுப்பாங்க. சில கடைகளில், எல்லா கடையிலும் கொடுக்க மாட்டாங்க, சில கடைகளில் இது மாதிரி கொடுக்குறாங்க. ஓகே, நம்ம இப்போ வாங்கி நிற்கிறோம், ரெடி ஆகிட்டுருக்கு உள்ள. இந்தா ரெடி ஆகிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா உள்ள. நம்ம வரட்டும், வந்ததுக்கப்புறம் அப்படி வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பொண்ணுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த பையனும் எனக்கும் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டான். இந்த பாருங்க, அல் தஜாஜ் வந்திருக்காமா, ரைட் சைடில் இருக்கா அல் தஜாஜ். அவனுக்கு வந்து இங்கே வாங்கணுமா சாப்பாடு, அதனால் இது உள்ள அப்படியே டிரைவ் த்ரூவில் நின்று அப்படியே அவனுக்கு சாப்பாடு வாங்கிட்டு போயிடும். ஓகே, நம்ம ஏற்கனவே வாங்கிட்டு போவோம் பார்த்தீங்களா, என்னமோ கிறிஸ்பி ரோல்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதே ரோல் தான் வேணுமா, ரெண்டு வேணுமா. அதனால் இங்கே நின்று டிரைவ் த்ரூவில் நின்று ஆர்டர் போட்டுட்டு நான் அப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரெண்டுத்துக்குமே சாப்பாடு வாங்கியாச்சு. ஓகே, அந்த பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம் இல்லையா, வாங்கிட்டு வந்துட்டு இந்த பையனுக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பெப்சி வாங்கியிருக்கு. இந்த பெப்சி இந்த இருக்கு பாருங்க அவனுக்கு சாப்பாடு. ஓகே, அவனுக்கு அந்த கிறிஸ்பி ரோல் ரெண்டு, அந்த உருளைக்கிழங்கு எல்லாம் வாங்கியிருக்கான், அவனுக்கும் சாப்பாடு வாங்கியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது மேடம் வந்து இப்போ ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதாவது இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டோம் இல்லையா, அந்த மீன் குழம்பு சாப்பாடு ரைஸ் தான் இன்றைக்கி. அதனால் அதை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஃபோன் பண்ணிட்டாங்க மேடம், இந்த மாதிரி கிளம்பணும்னு சொல்லிட்டு. ஒரு 10 நிமிஷம் சொன்னேன், 10 நிமிஷம் தர முடியாது, 5 நிமிஷத்தில் வரணும்னு சொல்லிட்டாப்புல. என்னடான்னு சொல்லிட்டு மலை மலைன்னு எடுத்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பி இப்போ மேடத்தை கூப்பிட்டு வந்தாச்சு. நேராக இப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இதுக்கு ஆப்டிகல்ஸ் வந்திருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. ஓகே, இப்போ வந்ததுக்கப்புறம் திருப்பி வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. மேடம் வந்து கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டாச்சு. மேடம் உள்ளே போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:22 ஆயிடுச்சு. நமக்கு வேலை முடிஞ்சிச்சு இன்றைக்கி. இதுக்கப்புறம் வேலைகள் எதுவும் வராது. என்ன காரணம்னா நம்ம மத்தியானமே சாயந்தரம் போல் அவங்க பொண்ணுக்கும் காஃபி, அந்த காஃபி இல்லை, அந்த சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த அப்துலுக்கும் நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். ஓகே, அப்புறம் வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சொல்ல நம்ம நாளைக்கு தான் இனிமேல் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நாளைக்கு பார்ப்போம். மற்றபடி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் அப்டேட் ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. சில அப்படியே தான் அப்டேட் இருந்துச்சுன்னா நான் வந்து நம்ம சேனலை தெரியப்படுத்திடுவேன். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்களில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க, நான் சரி பண்ணிக்கலாம். அது போக நம்ம வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம அதை பற்றி என்னென்னு பேசலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மீண்டும் நம்ம வந்து நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.